முதல்ல தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இதை விட ஒரு சிறந்த பிறந்தநாள் கொண்டாட்டம் இருக்குமான்றது தெரியல. ஆஹ் இது வந்து மற்ற ரீ ரிலீஸ் மாதிரி கிடையாது. மற்ற மற்ற படங்கள்லாம் பல ஓடிடியில இருக்கு, தேட்டர்ல எல்லாம் போட்டு டிவில எல்லாம் பார்த்துருக்கோம். பட் இது வந்து ரிலீஸ்க்கு அப்புறம் இருபத்தஞ்சு வருஷத்துல ரெண்டே ரெண்டு தடவை தான் சன் டிவில போட்டிருக்காங்க. அப்படிங்கும் போது இந்த படத்தை பார்க்கணும்னா தேட்டர்ல வந்து தான் பார்க்கணும். இதுக்கப்புறமும் த- தலைவர் ஓடிடியை விற்பாரான்றது தெரியல. அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காகவே வந்து பார்க்கலாம். ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம் இப்ப வரைக்கும் இப்பயே அந்த அப்- அவ்வளவு குவாலிட்டியா இருக்கு. ஆடியோ வீடியோ எல்லாமே எதுவும் ரீஸ்டோர் பண்ணல, ரீமாஸ்டர்லாம் பண்ணல. இப்ப எடுத்த படம் மாதிரி இருக்கு. அவ்வளவு குவாலிட்டியா அப்பயே படம் எடுத்திருக்காங்க. அப்புறம் கமர்ஷியல் படம் எப்படி எடுக்கணும் அப்படிங்கறத இப்ப இருக்க இயக்குனர்கள் வந்து கே எஸ் ரவிக்குமார் கத்துக்கணும். மூணு மணி நேரம் படம் சுத்தமாவே தெரியல. ஸ்கிரீன் பிளே வந்து கே எஸ் ரவிக்குமாருக்கு அப்புறம் இவ்வளவு பெஸ்டான ஸ்கிரீன் பிளே ரைட்டர் தமிழ்ல இல்லைங்கிறது ஒருத்தன் தான். உண்மை. ஒரு ஒரு செலிப்ரேஷன் தேட்டருக்கு வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம், வேற எதை பத்தியும் யோசிக்காம.
படம் ஃபுல்லாவே எக்ஸ்பெக்டேஷன் தான், படம் ஃபுல்லாவே கூஸ் பம்ப்ஸ் தான். தலைவர்னு ஒருத்தர் இருக்கும் பொழுது நமக்கு என்ன, சிவாஜி கணேசன் ஒருத்தர் இருக்கார், மிகப்பெரிய ஒரு இமயம். அதுக்கடுத்து rajinikanth ஒருத்தர், அவர் ஒரு மிகப்பெரிய இமயம். இதை விட என்ன தேவை
நீங்க எந்த அளவுக்கு rajini ரசிக்கிறீங்க? rajini மார்க்கெட் பேசுறீங்க, என்ன காரணம்?
சார்? என் ட்ரெஸ்ஸை பாருங்க, padayappaவோட ஃபர்ஸ்ட் பட்ட ஸ்டைல் தான் இது.
ஓகே,
உள்ள ஒரு பிளாக் கலர் பனியனு, வெளில ஒரு ஷர்ட், பேண்ட், ஷூ. இதை விட என்ன இருக்கு? நம்ம தலைவர் விஜய், தளபதி விஜய் சொல்லுவார்ல, அதே மாதிரி படத்துல ரெண்டே பேருக்கு தான் படம். ஒன்னு நீலாம்பரி, இன்னொன்னு rajinikanth. ஒன்னு padayappa, இன்னொன்னு நீலாம்பரி. ஒன்னு rajinikanth, இன்னொன்னு ரம்யா கிருஷ்ணன். இந்த ரெண்டு பேருக்கு தான் படம்.
எந்த சீன்ல கிளாப் பண்ணாங்க? இந்த சீனா என்ன பாம்பு சீனா?
எல்லா சீனுமே கூஸ் பம்ப் சீன் தானே, எல்லா சீனுமே கூஸ் பம்ப் சீன் தானே. ஃபர்ஸ்ட் பாம்பு எடுக்கிற சீனா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஃப்ளூட் வாசிக்கிற சீனா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்படியே தொடர்ந்து வரும்பொழுது பாத்தீங்கன்னா நம்ம சொத்தை பறி கொடுத்துருவாரு, அப்ப கார்ல வந்து சுருட்டை வச்சுட்டு இறங்குற அந்த ஹையர் ஷாட் சீனா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சுத்துறாருல கைய அந்த சீனா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லாஸ்ட்ல இந்த படையப்பனோட படையப்பாருங்கிற சொன்ன சீனா இருக்கட்டும், ஊஞ்சல புடிச்சு இழுக்கிற சீனா இருக்கட்டும், எந்த சீன் தலைவா கூஸ் பம்ப்ஸ் இல்ல. படத்துல ஒரு சில சீன் கூஸ் பம்ப்ஸ் இருக்கலாம், கூஸ் பம்ப்ஸே படமா இருந்தா என்ன பண்ண முடியும்?
ஓகே ஓகே, மூணு நேரம் படம் போர் அடிக்காம போதா?
அதுதான் தலைவா பெரிய விஷயம். மூணு மணி நேரம் படத்தை போர் அடிக்காம எடுத்துட்டு போறதா கே எஸ் ரவிக்குமார் மாதிரி டைரக்ஷன். ஆக்சுவலா சொல்ல போனா இதுல பத்தொன்பது பிரிண்ட், மூணு மணி நேரம் பதினாலு பிரிண்டா குறைச்சிருக்காங்க. மொத்தம் பத்தொன்பது பிரிண்ட், ரெண்டு இன்டர்வல் விடுறதா பேசிக்கிட்டாங்க. கமலஹாசன் சார் உள்ள பூந்து வேணாம், அதெல்லாம் வந்து அந்த காலத்துல சரியா இருக்காது தொண்ணூத்தி ஒன்பதுல அப்படின்னு சொன்னதுனால பத்தொன்பது பிரிண்டா பதினாலு பிரிண்டா குறைச்சிருக்காங்க. பதினாலு பிரிண்டா குறைச்சே மூணு மணி நேரம். அப்ப பத்தொன்பது பிரிண்டா இருந்தா நீங்க நினைச்சு பாருங்க, இன்னும் மீதி இருக்கிற பிரிண்ட்டுமே வந்து அஞ்சு பிரிண்ட்டுமே கூஸ் பம்ப்ஸ் தான்.
ஓகே, ஃபைனலா ஒரு டைலாக் பேசி முடிச்சிருங்க.
rajinikanthங்கிறவர் யார் அப்படிங்கிறவங்க இன்னைக்கு காலத்துக்கு தெரியணும் அப்படின்னா நான் சொல்றேன், வெள்ளைக்காரங்க வெள்ளையா இருக்கிறவங்களே ஆண்டிட்டு இருந்த நேரத்துல ஒரு கருப்பு மனிதன் தமிழ் சினிமாவையே இல்ல இந்திய சினிமாவையே ஆட்டி வைக்க முடியும்னு நிரூபிச்சவர். தமிழ் சினிமாவில கருப்பு மனிதராய் உள்ள நுழைந்து பொறுப்பு மனிதராய் மாறி நெருப்பு மனிதராய் உறவெடுத்து உருவெடுத்து சிறப்பு மனிதராய் வாழ்வர் தான் rajinikanth. எங்க ஒரே ஒரு தலைவர் சூப்பர் ஸ்டார் என்றுமே rajinikanth மட்டும்தான்.
நீலாம்பரி டூக்கு வெயிட்டிங் தான் நிச்சயமா. ஏன்னா ரம்யா கிருஷ்ணன் ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன். கண்டிப்பா நீலாம்பரி டூக்கு வெயிட்டிங்.
ரெண்டு ரெண்டு வார்த்தை. எப்படி இருந்துச்சு படம்? எப்படி என்ஜாய் பண்ணி பாத்தீங்க?
ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன். ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன். தலைவர் படம் நம்ம எதுவுமே சொல்லவும் முடியாது. அண்ட் அது ரொம்ப பிளாஸ்டா இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸான லைஃப்ல வந்து இந்த மாதிரி ஒரு தலைவர் படம் வர்றது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு.
எந்த சீனுக்கு ரொம்ப கிளாப் பண்ணீங்க? ஊஞ்சல் சீனா, சீனா?
ஊஞ்சல் சீன் ஃபர்ஸ்ட். எப்பவுமே அந்த பாம்பு புத்துக்குள்ள கை விடுறது ஃபர்ஸ்டா இருக்கும். செகண்ட் வந்து அந்த ஊஞ்சல் சீன். ஊஞ்சல் சீன் வந்து I think three times போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதனோட வந்து மேஷா போட்டிருந்தாங்க.
மேடம், மூணு மணி நேரம் படம் போர் அடிக்காம போதா உங்களுக்கு?
யா அஃப்கோர்ஸ். எத்தனை தடவை எனக்கு டயலாகே மனப்பாடம் ஆயிடுச்சு. நானும் என் ஃப்ரெண்டு வந்து மாத்தி மாத்தி டயலாக் சொல்லிட்டே தான் இருந்தோம்.
நீலாம்பரி, நீலாம்பரிக்காக வெயிட்டிங்கா நீங்க? பார்ட் டூ நீலாம்பரி எடுக்க போறாங்களா?
ஆப்வியஸ்லி நாங்களே ரொம்ப வெயிட் பண்றோம் நீலாம்பரி பாக்குறதுக்கு. Yeah, thank you.
Songs எல்லாம் எப்படி மேம்? ரீ ரிலீஸ் ஆகுது?
ஆமா ஆமா.
நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கல, ஏற்கனவே பார்த்துட்டீங்களா மேடம்?
இல்ல, இதை நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
என்ன ரீசன் padayappa திரும்பி பார்க்கறதுக்கு காரணம்?
rajini படம், rajini சாரோட படம் நல்லா இருக்கும், அதனாலதான்.
ஓகே. என்ன இது என்ன ஸ்பெஷலா இருந்தது உங்களுக்கு ரஜினியோட?
அவரோட எல்லாமே ஸ்பெஷல் தாங்க அந்த படத்துல. அந்த ஊஞ்சல் இது பண்ற சீன்லாம் ரொம்ப சூப்பரா இருந்தது. Thank you.
Okay, first time பார்க்கறீங்களா?
இல்ல இல்ல, ஏற்கனவே பார்த்தாச்சு. இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. என் பொண்ணு ஒரு வயசு குழந்தை அப்போ.
ஓகே, இப்போ பார்க்கும்போது எப்படி எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருக்கு.
ரஜினியோட ஆக்டிங் எப்படி இருக்குது?
செம்ம.
சொல்லுங்க, எப்படி ரீ ரிலீஸ் பார்த்திருக்கீங்க?
படம் செம்மையா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு. தலைவர் மாஸ் காட்டியிருக்காரு. அதே மாதிரிதான் பார்க்கும்போது அப்படியே நம்மளுக்கு காலேஜ் டைம்ல பாக்குறதுக்கு பாக்குறது அதே ஃபீலிங் வருது. செம்மையா இருக்கு, செம்மையா இருக்குங்க, சூப்பர்.
எந்த சீனுக்கு எல்லாம் கிளாப் பண்றாங்க ரஜினியோட சீனுக்கு?
ரஜினியோட ஸ்டைல் எல்லாத்துக்குமே கிளாப் பண்றாங்க. அப்புறம் சல்யூட், அதே மாதிரி அந்த நீலாம்பரி சீன்ல அவர் ஊஞ்சல் ஏத்தி உட்கார்றது அதெல்லாம் செம்மையா இருக்குங்க. அதான் சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா, thanks.
எங்களை கூட்டு போய் காட்டினாரு. இப்போ நாங்க எங்க அப்பா கூட வந்து படம் பார்த்தோம்.
உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
நல்லா
இருபது வருஷம் முன்னாடி வந்த படம் இப்போ
ஆ சூப்பரா இருக்கு.
தலைவர் எப்படி இருந்தாரு உள்ள?
தலைவர் சூப்பரா இருக்கிறாரு.
உள்ள உள்ள இருந்த ஆடியன்ஸோட எக்ஸ்பீரியன்ஸ்
எல்லாம் எல்லாம் என்ஜாய் பண்ணாங்க.
அவர் சொன்னாரு இந்த வாட்டி
கமல்
எல்லாமே ஸ்பெஷல் தான். படம் ரொம்ப ஸ்பெஷலா இருந்தது.
அன்னைக்கு பார்த்ததே ஸ்பெஷல்,
மெமரிஸ் வந்து அப்படியே ஃபர்ஸ்ட் அப்ப எப்படி இருந்ததோ அதோட இன்னும் கூஸ் பம்ப்ஸா இருந்தது எல்லா சீனும்.
எந்த சீனுக்கு ரொம்ப கிளாப் பண்றாங்க சார்? ஊஞ்சல் ஊஞ்சல்
ஊஞ்சல் ஊஞ்சல் ரெண்டு வாட்டி, எப்படி சொல்றது, மூணு வாட்டி போட்டாங்க.
மூணு வாட்டி போட்டுட்டு ஊஞ்சல் சீனுக்கு மட்டும் அவர் வந்து சொல்லி மூணு வாட்டி செம்ம இது. அதுக்கப்புறம் ஒரு மேட்சே போட்டாங்க, செம்ம என்ஜாய்மெண்ட். அவரோட பர்த்டேக்கே வந்து படம் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். இந்த படம் மூணு பேரும் படம் சார், போர் அடிக்காம படம் போதா?
சொல்லவே தேவையில்ல. சின்ன வயசுல பார்த்த மாதிரி அப்படியே திரும்ப புதுசா பார்த்த மாதிரி இருந்தது. செம்ம என்ஜாய்மெண்ட். ஹாப்பி பர்த்டே தலைவா. Thank you sir.
Sir, இந்த படத்தால rajini படம் பார்த்திருக்கீங்க, என்ன rajini ஸ்பெஷல் சொல்ல விரும்புறீங்க?
புரியல.
ரஜினிக்கு என்ன ஸ்பெஷல் சொல்ல விரும்புறீங்க?
ஹாப்பி பர்த்டே தலைவா, ஆல்வேஸ் ஆல்வேஸ் தலைவர் ஃபேன்.
என்ன
என்ன ஸ்பெஷல்னா padayappa நம்ம வந்து நான் நான் சின்ன வயசுல பார்க்க முடியாம இருந்தது. அப்ப அந்த டைம்ல எல்லாம் தேட்டர்ல நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு போயிருக்க மாட்டாங்க. ஆனா பட் நான் இந்த டைம்ல வந்து பாக்குறேன்னா அதுக்கு வந்து தலைவர் தான் முதல் காரணம். ஏன்னா இந்த டைம்ல பார்க்க முடியுது. அதுவும் ரீ ரிலீஸ் கமலா தேட்டருக்கு ஃபர்ஸ்ட் thanks சொல்றோம். ஏன்னா இதை ரீக்ரியேட் பண்ணி ஆஹ், ரசிகர்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சது அவங்களுக்கு தான் thanks பண்ணணும். அதுவும் தலைவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணது அது மிகப்பெரிய பெருமையா இருக்கு. அது மாதிரி ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாவும் ரொம்ப ஆஹ், பிரமிச்சும் ரொம்ப க- சந்தோஷமாவும் பார்த்துட்டு பார்த்து ரசிச்சாங்க. எல்லா சீன்லயுமே கைத்தட்டுறாங்க. அவர் இன்டர் அவர் வந்தாலே ஸ்கிரீன்ல வந்தாலே கைத்தட்டுறாங்க. ஊஞ்சல் சீன்லாம் ஊஞ்சல் சீன்லாம் செம்ம பண்ணி செம்மையா பண்ணிருக்காங்க. அது மட்டும் த்ரீ டைம்ஸ் ஓனரே த்ரீ டைம்ஸ் அதை வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு கேமியோ மாதிரி ஒரு two minutes two two point three minutes கொடுத்துருந்தாங்க. அதுவுமே செம்மையா இருந்துச்சு. அந்த வீடியோ முதல் எல்லாமே சூப்பரா பண்ணிருந்தாங்க. அஹ் கமலா தேட்டருக்கும் thanks. தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மற்றும் ரசிக பெருமக்கள் எல்லாருக்கும் அஹ், வாழ்த்துக்கள். அது வந்து கே எஸ் ரவிக்குமார் சார் தான் சொல்லணும். டேரக்டர்ஸ் தான் அதுக்கு முடிவெடுக்கணும். மற்றும் தலைவருக்கு தான் தெரியணும். நமக்கு அதை பத்தி நோ ஐடியா.
எந்தெந்த சீனுக்குலாம் கை தட்டுறாங்க, கிளாப் பண்ணாங்க சொல்லுங்க தலைவா. படத்துல ரஜினியோட சீனுக்குல எந்தெந்த சீனு கை தட்டுறாங்க?
எல்லா எல்லா சீனுக்கும் கிளாப் தட்டினாங்க தலைவா. படத்துல கூஸ் பம்ப்ஸ் இல்ல, படம் தான் கூஸ் பம்ப்ஸ்.
ஊஞ்சல் சீனுக்கு எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ்
அந்த ஊஞ்சல் சீனுக்கு தான் தலைவா நாலு வாட்டி போட்டாங்க. நாலு வாட்டி ரிப்பீட் சீன் போட்டாங்க. செம்ம ரெஸ்பான்ஸ் ஊஞ்சல் சீன்.
ஓகே, படம் வந்து நீலாம்பரி டூ எடுக்க போறதா சொல்றாங்க, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
அது எனக்கு தெரிஞ்சு தலைவர் ஒர்க் அவுட் பண்ணிருக்காரு. மேபி இந்த இந்த படத்துக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்தனால அது கண்டிப்பா வரும் வாய்ப்பு இருக்குது.
இது இது எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லாம நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு இது ஒரு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் நான் சொல்லிக்கிறேன். ஏன் லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்னா, இந்த மாதிரி ஒரு ஐகானிக் மூவியை நான் இந்த இதுக்கப்புறம் நான் பார்க்க போறது கிடையாது. இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததும் கிடையாது. என்னன்னா நான் இப்போ மிஸ் பண்ணிட்டேன் தேட்டர்ல. இப்ப ஆஃப்டர் this many years நான் பார்க்கும் போது இந்த மாதிரி மூவியை மிஸ் பண்ணதுக்கு இப்ப நான் வந்து சந்தோஷப்படுறேன். ஏன்னா அப்ப மிஸ் பண்ணிட்டு இப்போ சான்ஸ் கிடைச்சு நான் வந்து பார்த்துட்டேன். ஆனா ரொம்பவே சந்தோஷம் எனக்கு. ஏன்னா இந்த மாதிரி rajini மூவியை ஒரு rajini ஃபேனா எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பிரசாதம் ட்ரீட்டோட அதுக்கு மேல அதுக்கு மேல வேர்டு தெரியல எனக்கு. ஏன்னா ஏன் அவ்வளவு ஹைப் பண்ணி சொல்றேன்னா, இந்த மாதிரி மூவி நீங்க திரும்பி ரீக்ரியேட் பண்ண முடியாது. நீங்க பாட்டு எடுத்தாலும் சரி, பாட்டு எடுத்தாலும் சரி, இல்ல வேற என்ன மாதிரி கதை உண்டாக்கினாலும் இந்த மாதிரி எல்லாமே அமை அமைப்புகள் வராது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இது ஒன்ஸ் இன் லைஃப் டைம்ன்ற மாதிரி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் இது. ஏன்னா ஒரு ஒரு மூவில நம்ம என்ன எதிர்பார்ப்போம், ஒரு சாங் ஹிட் ஆதா, மன்சிடா ஹிட் ஆதா, சீன்ஸ் ஹிட் ஆதான்னு பார்ப்போம். இங்க என்னன்னா இந்த பக்கத்துக்கு முன்னாடி இந்த சீன் ஹிட்டு, இந்த சீன் ஹிட்டு, இந்த பாட்டு ஹிட்டு, இந்த பாட்டு ஹிட்டு, அப்ப வில்லனோட கேரக்டர் ஹிட்டு, ஹீரோட கேரக்டர் ஹிட்டு, எல்லா கேரக்டரும் ஒரு ஹிட் ஆகும் போது படம் ஃபுல்லா பேக்கேஜான ஹிட் ஆகும் போது ஒரு சீன் கூட நீங்க வந்து போர்டுக்குன்னு சொல்லவே முடியாது. எல்லா சீன்ஸும் எங்கேஜ் எங்கேஜிங்கான சீன்ஸ். இப்ப இருக்க சில மூவிஸை வந்து நம்ம பாக்குறோம், மொபைல் கீழே பாக்குறோம், போர்டிக்குது. இந்த சீன் வந்து எங்கேயுமே நீங்க கீழே பார்க்க முடியாது, எங்கேயும் போக முடியாது, வாஷ்ரூம் எங்கேயுமே போக முடியாது, எங்கேயுமே இது பண்ண முடியாது. பாட்டு இருந்தா கூட போகணும், பாட்டு கூட நீங்க ரசிச்சு ரசிச்சு பார்க்க வேண்டியதா பாட்டு. அந்த மாதிரி கருத்துள்ள பாட்டா இருக்கு. மெலடி சாங்ஸ், லவ் சாங்ஸ், ஏகப்பட்ட சாங்ஸ். எப்பா ஏறமான சரி, இந்த படம் ஃபுல் கேஷுக்குமே சரி, எப்படி இந்த மாதிரி செதுக்கிருக்காங்கன்னு தெரியல எனக்கு. ஏன்னா தலைவர் வச்சு என்ன மாதிரி ரசிச்சு எடு எடுக்க முடியுமோ அந்த மாதிரி பக்காவா எடுத்து வச்சிருக்காங்க. அதுவும் எல்லாம் நான் rajini ஃபேன்ஸ் மட்டும் சொல்ல, நியூட்ரல் ஃபேன்ஸ் என்ஜாய் பண்ணி பார்க்குற படம் தான் இது. ஏன்னா யாருமே இதுக்கு வந்து ஏற்ற கமெண்ட்ஸ் கொடுக்கவே முடியாது. இப்ப இருக்க மூவிஸ்லாம் வந்து சோசியல் மீடியாலாம் டூ த்ரீ டேஸ் வந்து டக்குன்னு மிக்ஸ் சர்வீஸ் வந்து அந்த படம் அடி வாங்குது. இந்த மூவி அந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாது, தொடக்கூட முடியாது. அது அந்த காலத்துல பீப்புள் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணிப்பான்னு எக்ஸ்பீரியன்ஸ் பண்றேன். ஏன்னா இந்த காலத்துல சோசியல் மீடியா கொஞ்ச நாள்ல வந்து லீக் ஆயிட்டு வந்துருது, சீன்ஸ் செஞ்சிருது. இந்த இந்த மாதிரி படம் அந்த காலத்துல வந்து நைன்டீன் நைன்டி நைன்ல வரும்போது சோசியல் மீடியா கிடையாது. அப்ப எல்லாரும் அந்த படத்தை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஊஞ்சல் சீனாகும் சரி, இந்த மாஸ் சீன்ஸா இருக்காது, என்ன சீனாக்கும் சரி, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது அவங்க எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பாங்க. அப்பா இந்த இந்த நான் சீனை பார்க்கவே இல்லையே, தெரியவே இல்லையே, திடீர்னு அவங்க சஸ்பென்ஸ் ஆகும்போது அவங்க எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணிருப்பாங்க. அதெல்லாம் வந்து இந்த படம் பார்க்கும்போது யோசிச்சுட்டே இருக்கேன், இப்போ செம்மையா இருக்கே அப்படின்னு. ஆக்சுவலி டிவிலாம் பார்த்துருப்போம் அந்த காலத்துல, அப்புறம் போடல. பட் தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸா மக்களோட மக்களா, rajini ஃபேன்ஸ் மக்களோட மக்களா, நான் ஒரு rajini ஃபேனா பார்க்கும்போது எனக்கு அதை சொல்ற வார்த்தைகள் இல்லாம அவ்வளவுதான், நான் இதுக்கு மேல சாதிச்சிட்டேன், இதுக்கு மேல எனக்கு எதுவுமே வேணாம், இந்த நாள் ஃபுல்லாவே எதுவுமே வேணாம் அப்படின்னு மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஃபுல்லா பக்காவா ஒரு கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட்டா பார்த்து வந்து ஏதோ நம்ம வந்து பெருசா சாதிச்சுட்டு தலைவரே நேரா பார்த்து வந்த மாதிரி அவர் ஃபீலா இருக்கு. அதுவும் கம தேட்டர் ஓனர் சொல்லவே வேணாம், அவர் இன்னொரு தலைவர் ஃபேன். அவரு ஒரு ஃபர்ஸ்ட் டைம் லைஃப் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்ல ஒரு படத்துல பாஸ் பண்ணி பார்த்த ஒரு ஒரே படம் இதுதான். வேற எல்லா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் டே நான் பாஸ் பண்ணி பார்த்தது இல்லை. அவரோட அவரோட ஊஞ்சல் சீனை பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி போட்டு போட்டு காமிச்சு அப்புறம் நல்லா நிறுத்தி ஐ மீன் பாஸ் பண்ணி அவர் ட்ரிபியூட் வீடியோ போட்டு அப்புறம் திரும்பி படத்தை ஆரம்பிச்சு இப்படிலாம் பண்ண வச்சாங்க. இதோட வேற என்ன அவரோட பர்த்டே அன்னைக்கு எங்களுக்கு எனக்கு எங்களுக்கு வேணும்னு தெரியாது. இதுவே எங்களுக்கு ஃபுல்லா கொடுத்த மாதிரி தான் ஒரு பிரசாதத்தோட வேற ஏதாவது மிகப்பெரிய வேர்டு இருந்தா அதே வச்சுக்கோங்க. இதோட பெரிய ஒரு பிரசாதமே இருக்க முடியாது. ஏன் பிரசாதம் பிரசாதம் சொல்றேன்னா அது எங்களோட rajini ஃபேன்ஸ்க்கு மட்டும்தான் அந்த குறிப்பிட்ட வேர்டோட மீனிங் வந்து மீனிங்லெஸ் மீனிங் ஃபுல்லா தெரியும். ஸோ அதனால ரொம்பவே என்ஜாய் பண்ணி ஒரு பார்த்த ஒரு படம். அதே டிவியில பார்த்தனாலுமே இப்போ வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு இருக்கு. நான் வந்து ஹைப்காக சொல்ல, ஏன் அப்படின்னா அந்த அந்த குவாலிட்டி சரி, அந்த மாஸ் ரீமாஸ்டரிங் சரி, எல்லாமே சரி, எப்படி இவ்வளோ அவர் சொன்னார்ல எந்த சாட்டர்டேஸ் கொடுக்க ஓடிடி கொடுக்கலன்னு, அதோட ரெசிபி இப்பதான் புரியுது ஏன் அவர் சொல்றாரு அப்படின்னு. ஏன்னா தியேட்டர்ல பார்க்கும்போது தான் அதோட எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுது, எந்த அளவுக்கு ரசிச்சு பார்க்கலாம். இப்ப ஓடிடியில பார்த்தாலும் சரி, டிவியில பார்த்தாலும் சரி, அந்த அளவுக்கு நம்ம பார்க்கலாம். பட் இது மாதிரி குதிச்சு ஆடியன்ஸோட என்ஜாய் பண்ணிடலாம், அந்த எக்ஸ்பீரியன்ஸை பார்க்க முடியுமான்னு தெரியல. ஆனா உண்மையில மிக மிக பெரிய ஒரு ட்ரீட்டோட பெரிய வார்த்தை தான் இது. இது கண்டிப்பா திரும்பி போட்டா நான் வரதான் செய்வேன். இதை ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் போட்டாலும் நின்று பார்த்து தான் போவேன். இப்ப த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் போனா நல்லா பத்தல எங்களுக்கு, இன்னும் போட்டாதான் இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும்.
இல்லைண்ணா, இந்த இப்போதான் காலையில ஃபர்ஸ்ட் ஷோ ரிலீஸ் ஆனதுனால ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வர மாதிரி ரீ ரிலீஸுக்குமே ஃபர்ஸ்ட் ஷோ தான்.
படம் தலைவர் படம் ரீ ரிலீஸ்னாலே ஸ்பெஷல் தான். ஆக்சுவலா ஒரு ஐம்பது வருஷம் ஒருத்தர் சினி ஃபீல்ட்ல இருக்கிறது, அதுவும் சூப்பர் ஸ்டாரா இருக்குது அப்படின்றது வந்துட்டு யாராலையும் முடியாத ஒரு காரியம் தான். நான் வந்து பக்கா அஜித் ஃபேனு. தலைவரோட தலை ஃபேனா இருந்தாலுமே தலைவர் அப்படின்னும் போது அந்த மாஸ் அப்படின்றது யாருக்குமே வராத ஒரு விஷயம் தான்.
ஓகே, இதுல எந்தெந்த சீனுக்கெல்லாம் ரசிகர் ரொம்ப கொண்டாடுறாங்க?
படத்துல ஸ்டார்டிங்ல இருந்து எல்லா சீனுக்குமே வந்து ரசிகர்களோட கூஸ் பம்ப்ஸ் இருந்துட்டே இருந்துச்சு. ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னா அந்த ஊஞ்சல் சீனுக்கு ஒண்ணுக்கு ரெண்டு முறை வந்துட்டு திரும்பவும் ரிட்டர்ன் போட்டாங்க. அந்த அவர் ரெண்டு வாட்டி திரும்ப போடுவோம் அந்த சீனை அப்படின்னு சொல்லும் போதே வந்துட்டு தேட்டரே பிளாஸ்ட். யாருமே முன்னாடி இல்லை, எல்லா ஸ்கிரீன் கிட்ட தான் நின்னுட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட். ஒரு நியூவான புது படம் ரிலீஸ் ஆனா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ எப்படி இருக்குமோ அதை விட வந்து இந்த ரீ ரிலீஸ் அவ்வளோ மாசா இருந்துச்சு.
மூணு மணி நேரம் படம் நல்லா ஃபுல்லா போயிட்டே இருக்கு.
ஆனா இப்போ இந்த மூணு மணி நேரம் ரிலீஸ்ன்றீங்களா நீங்க, இப்போ இதே இன்னொரு ஒரு ஷோ உள்ள போய் உட்காரும் போது கூட இந்த ஃபேன் அந்த செலிப்ரேஷன் அந்த டைமிங் கூட அப்படின்னா அந்த படம் போற அந்த ஒரு சீனே இல்லை. இது நீங்க நடுவில் அந்த மேஷப் அதெல்லாம் போட்டு படம் கொஞ்சம் லென்த்தா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுன்ற அந்த ஒரு பாயிண்ட் கூட இல்லாம அந்த அளவுக்கு என்ஜாய்மெண்டோட தான் படம் பார்த்தோம்.
நயன்தாரா இது இவங்க இவங்க வில்லி கேரக்டர் பத்தி சொல்லுங்க.
ரம்யா கிருஷ்ணன் அவங்க வந்துட்டு எப்படின்னா முன்னாடி இப்ப வந்து பேட்டியில கொடுத்திருந்தாரு தலைவர், அவங்களுடைய கண்ணுக்காக நாங்க நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தோம். முன்னாடி அந்த ஐஸ்வர்யா ராய் வந்து பார்த்துருந்தோம், அப்ப இப்ப எடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இப்ப இந்த கேரக்டர் ஒருத்தவங்க பார்க்கும்போது உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கேரக்டர் ஒன்று இருக்குமான்னு போய் கேட்டா அதுக்கான ரீ அது கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு பிச்சு உதறி இருப்பாங்க கேரக்டர்ல. அவர் சொன்னதுக்கு அப்புறமா வந்து மைனூட்டா நோட் பண்ணும்போது அந்த கண்ணுல உள்ள அந்த வெறி, அந்த ஒரு வில்லித்தனம் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு ஸ்கிரீன்ல அந்த அளவுக்கு ஒரு ஸ்கிரீன் பிரசன்ஸ் இருந்துச்சு. பயங்கரமான ஒரு ஈக்குவலான ஒரு ஆக்டிங் கொடுத்துருந்தாங்க படத்துல.
பார்ட் டூ எடுக்க போறாங்க.
ஆமா, பார்ட் டூ வந்துட்டு இப்போ நீலாம்பரின்னு சொல்லிட்டு padayappa டூ அப்படின்னு சொல்லியிருந்தாரு தலைவர்.
நீலாம்பரி.
பார்ட் டூ வந்தா எந்த அளவுக்கு ரசிகர்களோட எதிர்பார்ப்பு இருக்குன்றது தெரியல. ஏன்னா அந்த கேரக்டர் இதே அளவுக்கு மாசான சீன்ஸ் இந்த காலகட்டத்துக்கு ஏத்துப்பாங்களான்னு ஒரு கேள்விக்குறி இருக்கதான் செய்யுது. ஆனா வந்தா என்னைக்குமே தலைவர்னா மாஸ் மட்டும்தான், எதிர்பார்த்துட்டு தான் இருக்கும் படத்துக்கு.
ஓகே, thank you. அவருக்கு ஹாப்பி பர்த்டே.
தலைவர் உடைய எழுபத்தஞ்சாவது வருஷம் பிறந்த நாள் இது. வாழ்த்த வயது இல்லை அப்படின்னாலும் என்னைக்குமே தலைவருக்காக வணங்குறேன், அவருக்காக ப்ரேயர் பண்றேன். ஹாப்பி பர்த்டே தலைவா.
Rajini சார், உங்களுக்கு ஹாப்பி ஹாப்பி பர்த்டே. நீங்கள் ரொம்ப காலம் இந்த மாதிரியே ஆரோக்கியமாக நல்லா இருக்கணும்.
ஓகே, padayappa என்ன காக்கா பார்க்க வரீங்க? ஏற்கனவே
padayappa நான் ரொம்ப rajini ரசிகை.
ஆ
அவர் எவ்வளோ வயசானாலும் அதே ஸ்டைலில் அப்படியே ஆக்ட் பண்ணுறது ரொம்ப பிடிக்குது.
ஆ
அதனால பார்க்க வந்திருக்கேன்.
ஹலோ தலைவா, wish you very very happy birthday. So நாங்கள்லாம் எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸு, உங்கள் காலத்துலேருந்து உங்கள் படத்துக்காகவே நாங்கள்லாம் விழுந்து விழுந்து பார்த்தோம் உங்கள் காலேஜ் டேஸ்லலாம். ஸோ உங்கள் படம்னு வந்தால் அதில் கதை இருக்கும், பாடல்கள் நன்றாக இருக்கும், விரசம் இருக்காது, குடும்பத்தோடு போய் பார்க்கலாம். என் பையன்லாம் ஒரு வயசுலேருந்து உங்கள் உழைப்பாளி சாங் கேட்டு கேட்டு வளர்ந்தவன். விஜய் சூர்யா மத்தியில் இன்னும் நீங்கள் தான் எங்கள் வீட்டில் வந்து ஓங்கி இருக்கிறீங்க. பாஷா படம் ரீ ரிலீஸ் பண்ணும்பொழுது நாங்கள் பார்த்தோம். ஸோ அருமையான க திரைக்கதை, படம் ஓடுறது எப்படின்னே தெரியாது உங்களுடைய நல்ல நடிப்பு. ஸோ உங்களுக்கு உங்களுடைய பிறந்த நாளுக்கு ஒரு வாழ்த்து சொல்கிறதுக்கு தியேட்டருக்கே நாங்கள்லாம் வந்திருக்கிறோம். வாழ்க வளமுடன். நீங்கள் பல்லாண்டு காலம் நல்ல ஹெல்த்தோடு இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய விருப்பம். நன்றி தலைவா.